உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ramji. ஜனவரி மாதம் வந்தாச்சு. 2025 புத்தாண்டு நிறைய பார்த்துட்டோம். 2065 புத்தாண்டு பலன்கள் இப்படி ஆக்கும் அப்படி ஆக்கும், குரு பயிற்சி பலன், சனி பயிற்சி பலன், ராகு கேது பயிற்சி பலன் எல்லாம் பார்த்தாச்சு. இதுக்கு மேலே பார்க்கறதுக்கு ஒன்றும் இல்லைங்கிற அளவுக்கு பிரித்து சும்மா கீழ் கீழ்னு கிழிச்சாச்சு. போர் அடிக்குது குருஜி, போதும் விட்டுருங்க. 2025 ஜனவரி மாதம் தொடங்கிவிட்டது. இந்த ஜனவரி மாத பலன்கள் என்ன? இந்த ஜனவரி மாதத்திலே 2025 ஜனவரி மாதத்தில் என்ன பெரிய விஷயம் நடக்க போகுதுன்னா, நிறைய விஷயம் நடக்க போகுது. இந்த மாதம் சூரிய பகவான் தனுசு ராசிக்கு போகிறார், தனுசுலேருந்து மகரத்துக்கு போகிறார். அதுக்கப்புறம் புத பகவான் மகரத்துக்கு போகிறார். இதெல்லாம் நடக்கட்டும். ரிமார்க்கபிள் சேஞ்சஸாக ரெண்டு நடக்குது. ஒரு மைனஸு, ஒரு ப்ளஸ்ஸு. அது என்ன மைனஸு? வருகின்ற 18ஆம் தேதி, ஜனவரி 18ஆம் தேதி செவ்வாய் பகவான் வக்கரம் அடைகிறார். வக்கரம். அந்த ஆள் வக்கரானா எனக்கு என்ன? நல்லா புரிஞ்சுக்கணும். எந்த கிரகம் வக்கரமானாலும் அதனுடைய பலன்களை மாற்றி செய்யும். ஒரு விஷயம் நமக்கு ஒரு அனுகிரகம் கிடைக்குது, அது வக்கரம் ஆயிடுதுன்னா அந்த அனுகிரகம் கிடைக்காம போயிடும். ஸோ அது ரொம்ப நோட்டபுள் பாயிண்ட் அது. ஸோ அப்போது செவ்வாய் பகவான் கடகத்தில் இருப்பவர் வக்ரகதி அடைந்து மிதுனத்துக்கு செல்லுகிறார். எப்போ? 18ஆம் தேதி. அதே மாதிரி இந்த மாதம் 29ஆம் தேதி சுக்கிர பகவான் மீனத்திலே உச்சமடைகிறார். சுக்கிர பகவான் உச்சம் பெறுகிறார். சுக்கிர பகவான் உச்சமான என்ன ஆகும்? முத்தம் முத்தம் முத்தமா ஒரே ரொமான்டிக்ஸ் எல்லாருக்கும், உலகத்துக்கே ரொமான்ஸ் தான் சார். சுக்கிர பகவான்லாம் உச்சமாயிட்டார்னா கடலுக்கு காதல் வந்தால் கரை ஏறி வந்தால் போதும். சுக்கிரனுக்கெல்லாம் காதல் வந்ததுன்னா அப்படி காதல் வரும். ஸோ இந்த இரண்டு ப்ளஸ்ஸும், ஒரு ப்ளஸ்ஸு ஒரு மைனஸு, இதை இரண்டும் சேர்ந்து ஜனவரி மாதத்தில் யார் யாருக்கெல்லாம் என்னென்ன நடக்க போகிறது, வழக்கம் போல் நம்ம ஸ்டைலில் சார், நம்ம ராசி பலனுக்குன்னே ஒரு ரிமார்க்கபிள் கிளைண்ட்ஸ் இருக்காங்க, நமக்குன்னு சில ஆடியன்ஸ் இருக்காங்க. உலகம் பூரா பிகைன் பக்திக்குன்னு ஒரு ஆடியன்ஸ், பெரிய ஆடியன்ஸ் இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா, நாம் உண்மைகளை மட்டும்தான் வெளிச்சமிட்டு சொல்லுகிறோம். அதை வலிக்காத மாதிரி, ஒரு ஆப்ரேஷனே பண்ணாலும் வலிக்காத மாதிரி அழகாக புரிகிற மாதிரி சொல்கிறோம். அதனால தான் பிகைன் பக்திக்கு உலகம் ஃபுல்லாக இத்தனை நேயர்கள் ஏன் வந்திருக்காங்க அப்படின்னா, பக்திக்கு பிஹைண்ட், பிஹைண்டுன்னா என்ன? இதற்கு பின்னாடி, பக்திக்கு பின்னாடி என்ன இருக்குது? நம்மளுடைய எஃபர்ட்ஸ் இருக்குது, நம்மளுடைய முயற்சிகள் இருக்குது. அதை பற்றி பேசுவது தான் இந்த பதிவின் நோக்கம். ஆக இதில் நாம் இரண்டு விஷயங்கள் பார்க்க போகிறோம். ஒன்று, மீண்டும் சொல்லுகிறேன், ஜனவரி மாதம் 18ஆம் தேதி நடக்கவிருக்கின்ற செவ்வாய் வக்கிரம் மிதுனத்திலிருந்து மிதுன ராசியில் நடக்க போகிற கடகத்திலிருந்து மிதுனம். அதே மாதிரி ஜனவரி மாதம் 29ஆம் தேதி நடக்கக்கூடிய கும்பத்திலிருந்து மீனத்திற்கு செல்ல வேண்டிய சுக்கிர பகவானுடைய உச்சம், இது ரெண்டும் என்ன செய்ய போகுதுங்கிறத பார்த்துடலாம். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த செவ்வாய் வக்கரம் என்ன பலன்களை தரப்போகிறது? உண்மையிலேயே நீங்கள் ரொம்ப சந்தோஷப்பட வேண்டிய விஷயம், பட்டாசு வச்சு கொண்டாடப்பட வேண்டிய விஷயம் எதுனா, மகர ராசிக்காரர்கள் செவ்வாய் வக்கரமானதுக்கு கொண்டாடணும். காரணம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு 11 கூடிய பாதகாதிபதி சார், உலகத்தில் கடவுள் வந்து ஒரு டெபுடேஷன் போஸ்டிங் போட்டிருக்கார். என்ன போஸ்டிங் போட்டிருக்கார்? மகர ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த பாதகாதிபதியாக செவ்வாயை நியமித்திருக்கிறார். அந்த செவ்வாய் உங்களுக்கு வந்து 6ஆம் இடத்திலே மறைகிறார். பாதகாதிபதி மறைவதால் என்ன ஏற்படுகிறதுனா, கெடுதல்கள் என்பது குறைகிறது, ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, 3 குடையவன், 4 குடையவன் 6ஆம் வீட்டில் மறைகிறார். 4 குடைய பொதுவாகவே மகர ராசிக்காரங்களுக்கு எப்பயுமே அவங்க அம்மானால நல்ல பலன்களே வராது. அம்மானால ஒரு நிம்மதியே இருக்காது. ஒன்று அம்மா உடம்பு சரியில்லாம போயிடும், வெளியூரில் இருப்பாங்க, அவங்கள கூட்டு வந்து கூட்டு வந்து பார்த்துக்கணும், அந்த மாதிரி ஏதாவது ஒரு வேலை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அம்மா நமக்கு ஏதாவது ஒரு வேலை வச்சுக்கிட்டே இருப்பாங்க. நான் தப்புன்னு சொல்லலை, நீங்கள் எஃபர்ட் போட்டுக்கிட்டே இருப்பீங்க. அவங்கள காபந்து பண்ணி அவங்கள கேர் பண்ணுறதே ஒரு வேலையாக இருக்கும். ஸோ அது அந்த மாதிரி தான் அவங்க அமைப்பே அப்படி தான். ஸோ அது வந்து 6ல் மறையிறதுனால ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த 4 குடையவர் வக்கரம் பெறுகிறார். வக்கரம் பெறும்போது என்ன ஆகிறது அப்படின்னா, உங்களுடைய சுகஸ்தானம் கெடுகிறது. அப்போ நான் வந்து ஓடி ஓடி வேலை பார்க்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஏற்படுகிறது. சார், உலகத்திலே பெரிய கஷ்டம் எதுனா ஓடி ஓடி வேலை பார்க்குறது தான். என்றைக்குமே ஒரு எர்கனாமிக்ஸ் அப்படிங்கிறது ஒன்று வேணும். இப்போ இப்படி உட்காந்துருக்கேன், இப்படி இன்டர்வியூ கொடுக்குறேன், இப்படி இருக்கிறார், இப்படி கேமரா எடுக்கிறார், இப்படி பண்ணுறார், இப்படி வருது, இது ஒரு செட்டப். இது கரெக்டாக ஃப்ரீஸ் ஆயிடுச்சுன்னா நானும் வேலை பார்ப்பேன், நீங்களும் வேலை பார்க்கலாம், எல்லாரும் வேலை பார்க்கலாம். வேலையிலேயே தீயணைப்புத்துறையில் வேலை பார்க்குற மாதிரியே இருக்கும். இந்த மீடியாக்காரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தீயணைப்புத்துறைக்கு இவங்களுக்கும் பெரிய வித்தியாசம்லாம் ஒன்றும் கிடையாது. திடீர்னு திருநெல்வேலியில் இடி உழுவுதான், திடீர்னு கன்னியாகுமரியில் மழை பெய்யுதான். ஐயோ இன்னைக்கு நியூ ஏரியா கன்னியாகுமரி கிளம்பி போயிட்டு அங்கே அப்படி பாட்டு முடிச்சுட்டு வந்துருக்கேன். உங்களுக்கு ஒரு இரக்கமே இல்லையாடா அதெல்லாம் அந்த மாதிரி. ஸோ எல்லா வேலையும் மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 12 மணி 1 மணி வரைக்கும் டார்கெட் ஃபாலோ பண்ணுவாங்க. புத்தாண்டு பிறக்க போகிற 12 மணிக்குள்ளே இத்தனை டார்கெட்டையும் முடிச்சாதான் அவனுக்கு அந்த இயர் ரெண்டு க்ளோஸ் ஆகும். இல்லைன்னா அடுத்த வருஷ கணக்கில் வந்துடும் அந்த கணக்கு. அப்போது அவங்களுக்கு டார்கெட்டை ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்பாங்க, டென்ஷன்லேயே இருப்பாங்க. என்ன முடிஞ்சா முடிஞ்சா முடிஞ்சா, பில்லாம் கிளியர் ஆயிடுச்சா கிளியர் ஆயிடுச்சா கிளியர் ஆயிடுச்சா கேட்டே இருப்பாங்க. கலெக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் எல்லா கடனையும் பெண்டிங் இஎம்ஐலாம் வசூல் பண்ணும். 12 மணிக்குள்ளே நான் டார்கெட் அச்சீவ் பண்ணணும். சார் உலகமே டார்கெட் மாதிரி ஆயிடுச்சு சார், உலகமே டார்கெட் மாதிரி ஆயிடுச்சு.
ஆஸ்பத்திரியெலாம் டார்கெட் போடுறான். ஒரு வருஷம் இவ்வளோ தூரம் வந்து இவ்வளோ ஆப்ரேஷன் பண்ணோம், இதெல்லாம் டார்கெட் போட்டு ஒர்க் பண்ணுறாங்க. யோ என்னையா டார்கெட் போடுறீங்க அப்படின்னா, இத்தனை பேருக்கு நான் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை. ஆமாம், இது பெரிய அச்சீவ்மெண்ட்டு. எவனுக்குமே உறுப்பை மாற்றாமல் நல்லபடியாக கை கத்தி வைக்காமையே சரி பண்ணுங்கிறது தானே என் பெருமை. அதெல்லாம் அப்போ, இப்போ அப்படி கிடையாது. ஸோ அப்போ இந்த பாதகாதிபதி நான்காம் வீட்டில் குடையவன் வக்கரமாகும் பொழுது என்ன நடக்கிறது? நாலுங்கிறது உயர்கல்வி. ஸோ நிறைய பேர் ரஷ்யாவில் போய் படிச்சிருப்பீங்க சார். ரஷ்யாவில் போய் படிச்சிருப்பீங்க. படிச்சுட்டு என்ன பண்ணியிருப்பீங்க? அங்கே டாக்டர் பட்டம், டாக்டருக்கு படிச்சிருப்பீங்க, MBBS படிச்சிருப்பீங்க. ஆனால் அந்த போட்டித் தேர்வு, நுழைவுத் தேர்வு எக்ஸாம் இங்கே வந்து எழுதணும். இந்தியாவில் எழுதி மார்க் வாங்கினா மட்டும்தான் டாக்டருக்குரிய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொடுப்பான். இல்லைன்னு வச்சிங்கன்னா நீங்கள் டுபாகூர் டாக்டர், நீங்கள் உங்களுக்கு டாக்டர் சர்டிஃபிகேட் இதே தரமாட்டான். இந்த போலி டாக்டர்லாம் கைது பண்ணுறாங்க பார்த்தீங்களா? அவங்களாம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஒன்றும் போலி டாக்டர் கிடையாது. அவங்க ஒன்று வெளிநாட்டில் படிச்சிருப்பாங்க, இந்த ஊருக்கான தகுதி சுற்ற முடிக்காமல் இருந்திருப்பாங்க. அவங்கள தான் நம்ம போலின்னு சொல்கிறோம். ஏன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இல்லைல்ல. புரியுது? இது உங்களுக்கு பெயின் ஆகணுங்கிறதுக்காக சொல்லலை, சொல்கிறேன். ஏன்னா பெரிய பெரிய எக்ஸாம்லாம் எழுதிடுவாங்க, ஆனால் இங்கே இருக்கிற சின்ன எக்ஸாம் எழுத முடியாது. பெரிய பெரிய பிளேயர்ஸ்லாம் கூட பாருங்கள், மிகப்பெரிய ஃபாஸ்ட் பால்லாம் அடித்து சிக்ஸ் அடிச்சிருப்பான். ஒரு சின்ன பையன் உருட்டி விட்டுருப்பான், போட்டால் ஸ்டெம்புக்கு போயிடும் பால். ஒரு நேரம் தான் மிஸ் பண்ணிட்டோம், அவ்வளோதான். அந்த மாதிரி தான். ஸோ அப்போது இந்த நாலு கூடியன் வக்கரமாகும் பொழுது அந்த உயர்கல்வியில் மிஸ் பண்ணுவீங்க. ஸோ உங்களுக்கு நல்லா தெரியும், இன்றைக்கி இது நமக்குரிய வேலை, இது இந்த உயர்கல்வி நம்ம வந்து அச்சீவ் பண்ணணும்னா நம்ம இவ்வளோ தூரம் நம்மளை ஷார்பன் பண்ணிக்கணும், இந்த ட்ரைனிங் கிளாஸ் போகணும், இந்த கோச்சிங் நம்ம எடுத்துக்கணும், இப்படி நம்ம படிக்கணும், இதெல்லாம் தெரியும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா பாஸ் பண்ணிடலாம். ஃபாலோ பண்ணாமல் இருக்கும்போது அது என்ன பார்த்துக்கலாம், 3 2 6 4 2 8 5 2 10 பார்த்துக்கலாம். சார் நிறைய பேருக்கு இதே தெரியாது சார். உண்மையை சொல்லப்போனால் இப்போ வர ஜென்ரேஷனுக்கெலாம் நிறைய பேருக்கு இந்த ரன்னிங் கால்குலேஷனே தெரியாது. கால்குலேட்டர் இல்லாமல் கணக்கு போட்டு நம்ம ரொம்ப நாள் ஆச்சு. 36 × 33 கணக்கெல்லாம் தெரியாது. ஸோ அப்போது இந்த நாலு கூடையவன் வீச்சாகும்போது உயர்கல்வியில் ரொம்ப வீக்காகிறீங்க. ஒன்று. சரி, சுக்கிர பகவான் உச்சம் என்ன ஆகும்? 6 கூடிய சுக்கிர பகவான், உங்களுக்கு 5 கூடிய யோகாதிபதி சுக்கிர பகவான் உச்சம் பெறுகிறார். அப்போ என்ன ஆகுன்னா குழந்தை பிறக்க போகுது, பெண் குழந்தை பிறக்க போகிறது. சுக்கிரன்னா பெண் குழந்தை. சுக்கிரன் உச்சமானா என்ன ஆகும்? சுக்கிரன் உச்சமானா நீயும் நானும் சேர்ந்தே செல்லும் நேரமே. உங்கள் கணவருக்கு ஃபோன் பண்ணுவீங்க, ராத்திரி நிலவு பனி விழும் மலர்வன். இவ்வளோ கொடூரத்தில் உங்களுக்கு ஒரு குதூகலம். ஏற்கனவே இப்போ தான் மேனேஜர், இப்போ தான் உங்களுக்கு வேலை விட்டாங்க கன்னியாகுமரி போக சொல்லி. போகிற கேப்புக்குள்ளே ஒரு ரொமான்ஸு சார். இப்போல்லாம் ரன்னிங்கில் தான் சார் ரொமான்ஸ் ஆயிடுச்சு. ஆன் the வேலை I love you I love you I love you, இரு ஷூட்டிங் முடிச்சுட்டு ஃபோன் பண்ணுறேன் அப்படின்ட்டு இந்த பாஸ்ட்டில் லவ் பண்ணுறான் அவன். ஓ, உட்காந்து லவ் பண்ணுறியா? படுத்துட்டு தூங்குமா நாய், நின்றுட்டு தூங்குமா பேய்ங்கிற மாதிரி ஆயிடுச்சு நிலமை. நிறைய பேர் நம்ம சங்கரனெல்லாம் கேட்டிங்கன்னா அவரெல்லாம் நின்றுட்டே ட்ராவல் பண்ணிகிட்டே தான் லவ் பண்ணுறாரு. ஆண்டி வேலை பைக் ஓட்டிகிட்டே லவ் பண்ணுறாரு. ஆமாம் correct correct, I love you I love you அப்புறம் பேசுகிறேன், I love you I love you அப்புறம் பேசுறியா?
பழகிடுறோம். அவங்கவுங்க ஒய்ஃபோ அதுக்கேற்ற மாதிரி அடாப்ட் ஆயிடுறாங்க. நமக்கு அவங்களுக்கு தேவை என்ன, சரி ஓகே இன்றைக்கி நான் கோட்டா I love you சொல்லிட்டாங்க, ரன்னிங்கில் சொன்னா என்ன, உட்காந்துட்டு சொன்னாங்க, சொல்லிட்டான். அப்படி ஆயிரும் அவங்க பொழப்பு. ஒரு பக்கம் ரொமான்ஸு, யோ இரியா என்னை லவ் பண்ண முடியா, லவ் பண்ணவே விடாமல் வேலை கொடுத்துட்டே இருப்பார் உங்கள் மேனேஜர். இந்த ஆளுக்கு தான் பிரம்மச்சாரி, நம்மளையும் பிரம்மச்சாரியாவே மெயின்டைன் பண்ணுறான். உலகத்திலேயே ரொம்ப கஷ்டம் என்ன, ரொம்ப டீ டோட்டலர் முதலாளிட்டுனா வேலை பார்க்குறது ரொம்ப கஷ்டம் சார். நம்ம கஷ்டம் எதுன்னே தெரியாது. சரி நியூ இயர் முன்ன பின்ன இருக்கும், சரக்கு இருக்கிற பார்த்து அதெல்லாம் புரியாது இவங்களுக்கு. ஏன்னா அதெல்லாம் இருந்திருந்தால் தானே புரியும். ஸோ அப்போது மகர ராசிக்காரர்கள் ரொமான்டிக்கான ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். ஜாலியாக இருப்பீங்க, ஆனால் ட்ராவலிங்லேயே இருப்பீங்க. ஸோ கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ் வாய்ந்த உங்களுக்கு ஜாதகம் பார்த்து சொல்லுகிறேன். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயாவிற்கான யாகங்களிலும் வேள்விகளிலும் பங்கு பெற்று உங்கள் பிரச்சனைகள்லேருந்து விடுபடுங்கள். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சாத்தன் ஆலயம் இதுதான், அதுக்கு அவசியம் வாருங்கள். மீண்டும் நல்ல பதிவில் சந்திப்போம்.